நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
Rama, Lakshmana, இந்த மாஞ்சோலையின் அமைப்பினை பார்த்தாலே மனதிற்கு அமைதியை தருகிறது. நகரத்தின் சந்தடியிலிருந்து விலகி நாம் இங்கேயே ஓய்வெடுத்துக் கொள்ளலாமே.
தங்கள் இஷ்டப்படியே குருதேவா.
மாமுனிவரின் திருவடிகளுக்கு அடியேன் வணக்கம்.
நன்மை உண்டாகட்டும்.
மன்னர் பிரானிடம் தாம் வந்த விபரத்தை உடனே தெரிவிக்கிறேன்.
தீர்க்க சுமங்கலியாயிரு மகாராணி சுனயனா. கீர்த்தி வளரட்டும் மிதிலையின் ஜனகருக்கு. விருப்பமெல்லாம் நிறைவேறட்டும்.
குருதேவா, தங்கள் அன்பும் ஆசையும் இருந்தால் என்றும் எங்களுக்கு நலம்தானே.
உனது மகள் சீதா இன்னும் வரவில்லையே.
வந்து விடுவாள்.
குருதேவரின் திருவடிகளுக்கு வணக்கம்.
உன் மனம் போல் வாழ்வு அமையட்டும் மகளே.
மன்னிக்க வேண்டும் தந்தையே, என்னால் எல்லோரும் காத்திருக்க நேர்ந்து விட்டது.
மகளே, இன்று சிவதனுசு சுயம்வர மண்டபத்துக்கு அனுப்பப்படும். ஆகையால் அதற்கு பூஜை செய்து பரமேஸ்வரனை பிரார்த்தித்துக் கொள்.
சீதா, பிள்ளை பிராயத்திலிருந்து இந்த சிவதனுசை நீதான் பூஜித்தாய். அந்த பூஜை பூர்த்தி அடையும் வேளை நெருங்கிவிட்டது. உன் தந்தை உன் திருமணத்திற்காக ஒரு வீரமிக்க நிபந்தனை விதித்திருக்கிறார். அதை பூர்த்தி செய்வது ஒரு சாமானிய மனிதனால் நிச்சயம் முடியாது. நம்பிக்கையுடன் பிரார்த்தித்துக் கொள்.
சந்தேகத்தை மனதிலிருந்து நீக்கிவிடு தேவி. எந்த ஒரு சக்தி ஜனகர் மனதில் இப்படி ஒரு அற்புதமான முடிவை எடுக்க தூண்டிவிட்டதோ அதுவே உபாயத்துக்கும் வழிவகுக்கும். விளைவுகளை அவன் கையில் விட்டுவிடு.
அச்சத்தை, அவநம்பிக்கையை மனதிலிருந்து நீக்கி பிறைமதி சூடிய பெம்மானிடம் நம்பிக்கை வை. அவர் அடியாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவார். வணக்கத்துக்கும் பூஜைக்கும் உரிய இந்த சிவதனுசின் காரணமாக எப்பொழுதும் ஏமாற்றம் யாருக்கும் நேராது. அரசே வாருங்கள், அர்ச்சனை செய்யுங்கள். அம்மா சீதா, மனமாற பூஜை செய். அம்மா ஊர்மிளா, நீயும் உன் அக்காவுக்காக இறைவனிடம் பிரார்த்தித்துக் கொள்.
ஓம் நம சிவாய. ஓம் கல்யாணம் அஸ்து.
வணக்கத்துக்குரிய மாமன்னர் வாழ்க. இடையிலே குறுக்கிடுவதற்காக மன்னிக்க வேண்டும் அரசே. தம்முடைய ஆணை, மகரிஷி விஸ்வாமித்திரர் நகருக்கு வந்தால் உடனே தெரியப்படுத்த வேண்டும் என்று.
மாமுனிவர் வந்துவிட்டாரா?
ஆம் மன்னவா, மதிப்பிற்குரியவர் வந்துவிட்டார். நகருக்கு வெளியே மாஞ்சோலை விடுதியில் அவர் ஓய்வெடுப்பதற்காக ஆவண செய்திருக்கிறேன்.
அரசே, அவரை எதிர்கொண்டு வரவேற்க தாமே அங்கு செல்ல வேண்டும்.
வாழ்க வாழ்க விதேகராஜனே. ஜனகரே, அமருங்கள்.
பிரம்ம ரிஷி, மிதிலையே தங்களை வரவேற்கிறது. தமது பாதத்தொழியால் ஜனகபுரி புனிதமடைந்து விட்டது. அடியேன் அழைப்பை ஏற்றுக்கொண்டு வருகை தந்து எளியனுக்கு கருணை காட்டினீர்கள். தங்கள் ஆசையால் நான் தனியனாகிவிட்டேன்.
விதேகராஜனே, தாம் ரிஷிகளிலே மகரிஷி, ஞானியரில் மகா ஞானி. அன்புடன் தாங்கள் அழைக்கும் போது எப்படி மறுப்பேன்?
பிரபு, இந்த எளியேன் பிரார்த்தனை தாங்கள் ராஜமாளிகைக்கு வர வேண்டும் என்பது. அதனால் இந்த சேவகனுக்கு தங்களுக்கு தொண்டு செய்யும் வாய்ப்பு கிடைக்கும் அல்லவா?
நன்மை உண்டாகட்டும்.
முனிவரே, இந்த அழகான வாலிபர்கள் யாருடைய குலத்தின் தீபங்கள்? இவர்கள் எந்த நாட்டு அரசனின் திருமகன்கள்? இவர்களை காண்கையில் பற்றற்று இருக்கும் என் மனமே ஆசை அலைகளில் ஆடுவது எதனால்? மனமும் உணர்வும் சொல்லுகிறது, கண்ணெதிரில் அந்த பரபிரம்மே மானிட வடிவத்தில் பூமிக்கு வந்ததென்று.
விதேகராஜனே, உன் மனமும் உணர்வும் பொய் சொல்லாது. இவர்களை பார்த்தாலே எல்லா உயிர்களுக்கும் இதே அனுபவம்தான். அரசே, அற்புத அழகால் அனைவரையும் கவரும் இவர்கள் ரகுகுல மன்னன் தசரதனின் மைந்தர்கள். ராமன், இவன் லக்ஷ்மணன்.